திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகப்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு வேணுபுரத்தலம் பதிகம். வேணுபுரம்னா நமக்கு தெரியும், பிரம்மபுரம் அல்லது ஸ்ரீகாளி, அதாவது 12 பெயர்களை உடையது. ஞானசம்பந்த பெருமானின் அவதார தலம், காவிரியின் வடகரையில் உள்ள தலம். சரி, அதற்கு அடுத்தாற் போல குருலிங்க சங்கம தலம் என்பதும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். குருவாக தோணியப்பர் இருக்கிறாரு. லிங்க திருமேனியாக பிரம்மபுரத்து ஈஸ்வர் பிரம்மபுரீஸ்வரர் இருக்காரு. சங்கமவராக சட்டைநாதர் இருக்காருங்கிறதும் நமக்கு தெரியும். அம்பாளுக்கு வந்து திருநிலை நாயகி ஸ்திர சுந்தரி என்ற திருநாமம். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். பெரிய நாயகர் அப்படிங்கிற திருநாமத்தோடு பெரிய நாயகியாரோடு தோணியப்பர் இருக்கிறார். அது திரு தோணிமலை என்று சொல்லப்படும். மலையோட மேல் பாகத்துல ஸ்ரீ சட்டைநாத பெருமானோட கோயில் ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். தோணியப்பர் கையில மான் மழு இருக்காது. வடமொழியில அம்பாளுக்கு ஸ்திர சுந்தரி, தமிழ்ல திருநிலை நாயகிங்கிற திருநாமம். நம்முடைய கணநாத நாயனார் வசித்த தலம். அருணாசல கவிராயர் என்பவர் அழகாக தலபுராணம் பாடியிருக்கிறார். நம்முடைய மகாவித்வான் அவர்கள் சீகாழி கோவை, சீகாழி கலம்பகம் என்ற நூல்கள், அது போக ஒரு உலாவும் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அதற்கு அடுத்தால போல கிட்டத்தட்ட ஒரு 22 தீர்த்தங்கள் இருக்கு. அப்புறம் யாரெல்லாம் பூஜித்தான்னு பார்த்தா நிறைய பேர் வழிபட்டிருக்காங்க. முருகன், காளி, பிரம்மன், திருமால், குரு, இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி, ஆதிசேஷன், ராகு, கேது, பைரவர், வியாசர் எல்லாரும் பூஜித்த தலம். ஊழி காலத்துல இறைவன் 64 கலைகளையும் ஆடையாக கொண்டு அந்த பிரணவ தோணியில தேவியோடு வந்து இந்த தலத்துல தங்கினார். இந்த அழியாத தலம் என்று சொல்லப்படுகிறது. சரி, உள்கோயில்கள் வந்து 10. அதுல முக்கியமானது காளிபுரீஸ்வரர், தர்ம தேவதை, அவங்க எல்லாம் பூஜித்தது. சரி, அதற்கு அடுத்தாற் போல அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மூவரால் பாடல் பெற்ற தலம்.
சரி, இந்த அளவிலே இதை பார்த்து கொண்டு இப்போது முதல் பாடல். பூதத்தின் படையினீர் பூங்கொன்றை தாரினீர் ஓதத்தின் ஒலியோடும் உம்பர் வானவர் புகுந்து வேதத்தின் இசை பாடி விரை மலர்கள் சொரிந்தேத்தும் பாதத்தீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே அப்படிங்கிறது பாடல். அப்போ பூதப்படையை உடையவர், தார்னா மாலை, அதனால கொன்றை மாலையை அணிந்தவர், ஓதம்னா கடல், கடல் ஒளியோடு உம்பரும் வானவரும் வந்து வேத கீதம் இல்லையா பாடி அழகா மனம் பொருந்திய மலர்களை எல்லாம் தூவி வழிபடக்கூடிய திருவடிகளை உடையவரே, நீர் வேணுபுரத்தை பதியாக கொண்டுள்ளீர் அப்படிங்கிறது இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அனைத்து பாடல்கள்லையும் அந்த வேணுபுரத்தை கோயிலாக கொண்டீர், பதியாக கொண்டீர், இங்கேயே அமர்ந்தீர் என்று விரும்பினீர் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா பாடல் கலந்தீர் என்று எல்லாம் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு சுவாமிக்கு வந்து சீகாழி உகந்த தலம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தாற் போல, அதாவது கொன்றை பூ மாலையை அணிந்து கடல் முழக்கத்தோடு, இல்ல சுவாமி அணிந்திருக்கிறார், கடல் முழக்கத்தோடு உம்பரும் வானவரும் உள்புகுந்து வேத முழக்கம்லாம் செஞ்சு மணமிக்க மலர்களை தூவி வழிபடக்கூடிய திருவடியை உடையவர் என்று அழகாக சொல்லி, அது சுவாமியோட சிறப்பு இல்லையா, அவருக்கு எல்லா உபச்சாரங்களும் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, வேணுபுரத்தையே நீரு தலமாக கொண்டு, பதி அப்படிங்கிறது கடவுள்ங்கிற பொருளும் தரும், தலம்ங்கிற பொருளும் தரும். அதனால அதை நீர் தலமாக கொண்டு, அது திருப்பதினே சொல்லலாம். சுவாமி திருங்கிறது சுவாமியை குறிக்கும், சுவாமி எழுந்தருளிய தலம் அப்படிங்கிறதுனால திருப்பதி அப்படின்னே சொல்லலாம். அங்கே எழுந்தருளி இருக்கிறீர் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். சரி, ஆக உம்பரும் வானவருங்கிற இதே சொற்றொடர ஏழாம் திருமுறையில உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொனை தந்தருளி என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படியுள்ளார். விசும்பும் விண்ணும் ஏழுலகும் கடந்து அண்டத்து அப்பால் நின்ற பேரொளியை என்று விசும்பு விண் என்று இரு சொற்களால் அப்பர் சுவாமிகளும் சொல்கிறார். அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்று இலோம் என்று ஐந்தாம் திருமுறையிலும் சொல்லி இருக்கிறார். சரி, அதற்கு அடுத்தாற் போல நம்முடைய மூணாம் திருமுறையில ஞானசம்பந்த பெருமானே மண்ணினார் ஏத்த வானுளார் பரச அந்தரத்து அமரர்கள் போற்ற என்று பாடியிருக்கிறார்.
சரி, அதற்கு அடுத்தாற் போல இந்த தார் இல்லையா என்று அழகாக இந்த மாலையை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். ரெண்டு பக்கமும் பூ வச்சு தொடுத்தா அதுக்கு தார்னு பேரு. ஒரு பக்கம் மட்டும் பூ இருக்கும், ஒரு பக்கம் காம்பு தான் இருக்கும் அப்படின்னா அதுக்கு கண்ணின்னு பேரு. சரி, இப்போது இரண்டாவது பாடல். சுடுகாடு மேவினீர் துன்னம்பை கோவணம் தோல் உடை ஆடையது கொண்டீர் உமையாளை ஒரு பாகம் அடையாளம் அது கொண்டீர் அங்கையினில் பரசு எனும் படையாழ்வீர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே என்பது பாடல். சுடுகாடுன்னு நமக்கு தெரியும் என்னது, ஊழி காலத்துல எல்லாமே பஸ்பமா ஆயிரும், சுவாமி மட்டும்தான் அழியாம பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளா இருப்பாரு. அப்ப அந்த சாம்பல் ஒடுங்க இடம் இல்லாம சுவாமி மேல ஒடுங்கும். அது தவிர அந்த இடம் சுடுகாடா தானே இருக்கும், எல்லாமே எரிஞ்சு பஸ்பமாயிட்டு அதுல அவர் இருக்கிறதுனால சுடுகாட்டில் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம வந்து இந்த உலகத்துல நம்ம பாக்குற சுடுகாடா, அது நம்ம உடம்ப சுடுற சுடுகாடா நம்ம நினைக்கவே கூடாது. சரி, ரெண்டாவது துண்ணம் அப்படின்னா துளைத்தல் அல்லது தைத்தல் அப்படின்னு பொருள். கோவணம் அப்படிங்கிறது கோவணம் தோல் உடை ஆடைன்னு சொல்லியிருக்காருல்ல, புலி அதழ், அதாவது புலித்தோலையும் கோவணத்தையும் ஆடையாக உடையாக அணிகிறார் பெருமான். சரி, இப்போ இந்த துன்னம்பை கோவணமே என்ற இதே சொற்றொடர திருச்சாழல்ல மணிவாசக பெருமானும் சொல்லியிருப்பார். அதற்கு அடுத்தாற் போல உமையாளை ஒரு பாகம் இல்ல உமையொரு பாகனாக பெருமான் வீட்டிருக்கின்றார். அது அவருக்கு ஒரு அடையாளம். உருவ திருமேனின்னு எடுத்துக்கிட்டா உமையொரு பாகனாக இருப்பார். லிங்க திருமேனி என்று எடுத்துக்கொண்டால் ஆவுடையாரில் அம்பாளும் மேலே இருக்கக்கூடிய பானத்திலே சுவாமியும் இருப்பாங்க. அதாவது சைவ சித்தாந்தம் சொல்லும் போது தாதான்மியம், சுவாமி இல்லாம அம்பாள் இல்ல, அம்பாள் இல்லாம சுவாமி இல்ல, தாதான்மிய சம்பந்தம், ஒரு பொருளும் அதன் ஆற்றலும் போலன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக அதை சொல்லி அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தால், அங்கை இல்லையா, அகங்கை உள்ளங்கை அழகான கை எப்படி வேணாலும் பொருள் எடுத்துக்கிடலாம். அதுல பரசு என்னும் படை, அதுதான் மழு, அத கையில ஏந்தி இருக்கிறார் எனும் படை ஆழ்வீர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அழகான கையில மழுப்படையை உடையவர்.
அவர் என்ன செய்யறாரா, வேணுபுரம் பதியாக கொண்டீரே, நீர் அந்த வேணுபுரத்தை உமக்கு பிடித்த தலமாக கொண்டு அதில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறீர் என்று சொல்கிறார். சரி, இனி மூன்றாவது பாடல். கங்கை சேர் சடைமுடியீர் காலனை முன் செற்றுகந்தீர் திங்களோடு அரவம் திகழ் சென்னி வைத்து உகந்தீர் மங்கையோர் கூருடையீர் மறையோர்கள் நிறைந்தேத்த பங்கயம் சேர் வேணுபுரம் பதியாக கொண்டீரே அப்படின்னு சொல்றார். முதல் பாடல்லையும் வேணுபுரத்தை பதியாக கொண்டீரே தான், அதேதான் இரண்டாவது பாடல், அதேதான் மூன்றாவது பாடலையும் சொல்றார். கங்கை இல்லையா, கங்கை சேர் ஜடை அப்படிங்கும் போது சுவாமி கங்கையை சடையில தாங்கி இருக்கார் இல்லையா, கங்காதரமூர்த்தி. அடுத்து யமனை இல்லையா, அவனை வந்து என்ன செஞ்சிருக்காரு, அவனை தண்டிச்சு செற்று அப்புறம் உகந்தீர், செற்றுன்னா அழிச்சு அப்புறம் உகந்தீர்னா திருப்பி உயிர் கொடுக்கிறார்ல அது. அப்ப காலகாலனாக கால சம்ஹார மூர்த்தியாக சுவாமி திகழ்வது திருக்கடவூரில் நிகழ்ந்த வரலாறு பேசப்படுகிறது. அடுத்து திங்கள், அதோட இள அரவம் இல்லையா, அப்ப சந்திரசேகர மூர்த்தியாக சந்திரனை அணிந்திருக்கிறார், நாகாபரணராக நாகத்தை அணிந்திருக்கிறார். இதெல்லாம் ஜடையில இருக்கு. கங்கை இருக்கு, திங்கள் இருக்கு, அரவம் இருக்கு. அதான் இவற்றை எல்லாம் சென்னிங்கிறது திருமுடியை குறிக்குது. இதெல்லாம் முடி மீது வைத்து மகிழ்பவரே அப்படின்னு சொல்லியாச்சு. உகந்தீர்னா மகிழ்ச்சியா இருக்காரு சுவாமி. அடுத்து மாதோர் கூரனாக சுவாமி திகழ்வதை எடுத்து காட்டுகிறார். அதற்கு அடுத்தாற் போல மறைவல்ல அந்தணர்கள் எல்லாம் ஏத்த என்றால் வேதங்களை எல்லாம் அழகாக சொல்லி போற்ற தாமரை பூத்த அந்த தடாகங்களும் வயல்களும் சூழ்ந்த அந்த வேணுபுரத்தை உமக்கு பிடித்த தலமாக கொண்டுள்ளீர் அப்படின்னு சொல்றார். செற்றுன்னா அழித்துன்னு தெரியும் நமக்கு. அந்த காலனை அழித்ததுக்கு அந்த சொற்றொடர் வந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். பங்கயம்னா தாமரைங்கிறது நமக்கு தெரியும். நான்காம் பாடல், நீர் கொண்ட சடை முடிமேல் நீள் மதியம் பாம்பினோடும் ஏர்கொண்ட கொன்றையினோடு எழில் மத்தம் இலங்கவே சீர்கொண்ட மாளிகை மேல் சேயிழையார் வாழ்த்துரைப்ப கார்கொண்ட வேணுபுரம் பதியாக கலந்தீரே என்பது பாடல்.
சரி, அப்போ இந்த பாடல் என்ன சொல்லுது? நான்காவது பாடல் பார்த்தா, நீர், நீர் கொண்ட ஜடை. நீர் அப்படிங்கிறது ஜடையில கங்கை நீர் இருக்கிறதையும் குறிக்கும். இதற்கு முந்தின பாடல்ல பார்த்தோம்ல, அதே மாதிரி இன்னொரு பொருள் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது ஜடை மேல தலையில அபிஷேகம் பண்ணுவோம், இல்ல திரும்ப முடியல, அப்ப ஜடை ஈரமா தானே இருக்கும். அதனால நீர் கொண்ட சடை முடி மேல் அப்படின்னு சொல்லலாம். அது மேல இரு முனையாக நீண்ட இல்லையா, நீள் மதியம் அப்படிங்கிறது இப்படி ரெண்டு பக்கமும் நீண்டு இருக்கு இல்லையா, அதனால அது அந்த ஒரு பிறையை எப்படி இருக்குமோ அதை வந்து எடுத்து காட்டுறாரு நம்ம மனசுக்கு. அதையும் சந்திரனை, அதாவது முதல்ல கங்கை, அப்புறம் சந்திரன், மூணாவது என்னது பாம்பினோடு, அப்ப நாகத்தையும் அணிந்திருக்கிறார். அது அல்லாம ஏர் கொண்ட இல்லையா, என்ன மலரா கொன்றை இல்லையா, அப்ப அழகான கொன்றை மலரோடு எழில் மத்தம் அப்படிங்கிறது எழிலான, அதாவது அழகான ஊமத்தை மலர். சாமானியமா நம்ம எல்லாம் ஊமத்தை பூவை புழங்க மாட்டோம். ஆனா சுவாமிக்கு ஊமத்த மலர் ரொம்ப பிடிக்கும், வெள்ளை இருக்கும் பூ ரொம்ப பிடிக்கும், தும்பப்பூ ரொம்ப பிடிக்கும், கொன்றை மலர் மிக மிக பிடிக்கும். சரி, அதை சொல்லி அதற்கு அடுத்தாற் போல சீர்கொண்ட மாளிகை மேல் இல்லையா, நல்ல அந்த மாளிகையில இருக்கக்கூடியவங்க எல்லாம் நல்ல ஒரு வசதியோட இருக்கிறதுனால நல்ல அணிகலன்களை எல்லாம் அணிந்தவங்களா இருக்கிறாங்க இல்லையா. அந்த சேயிழையார் அப்படின்னா பெண்கள், அவங்கெல்லாம் மாளிகை மேல் இருந்து என்ன செய்யறாங்களா, வாழ்த்துரைப்ப, அவங்கெல்லாம் வாழ்த்த. கார் கொண்ட, கார்ங்கிறது இருட்டு, இந்த இடத்துல மேகத்தை குறிக்குது, மேகம் தவழும். வேணு அப்படிங்கிறது மூங்கிலை குறிக்கும் இல்லையா, வேணுவனம்னு திருநெல்வேலியும் சொல்லுவோம். அந்த மூங்கிலை தலமரமாக கொண்ட வேணுபுரத்தை பதியாக கொண்டு எழுந்தருளி இருக்கின்றீர் என்று சொல்ற. கலந்தீரேங்கும் போது அதுல அங்கேயே இருக்கிறார் சுவாமி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாளிகை அப்படிங்கிறது அந்த நகர்ல உள்ள உயர்ந்த வீடுகளையும் சொல்லலாம், அல்லாம தோணியப்பர் மலை கோயிலையும் சொல்லலாம். ரெண்டு வகையாகவும் கருத்து எடுத்துக்கிடலாம். சரி, அதற்கு அடுத்தால ஐந்தாவது பாடல். ஆலை சேர் தன் கழனி அழகாக நர உண்டு சோலை சேர் வண்டினங்கள் இசைபாடத் தூமொழியார் காலையே புகுந்திரஞ்சி கைதொழ மெய் மாதினோடும் பாலையாள் வேணுபுரம் பதியாக கொண்டீரே என்று மீண்டும் இந்த கொண்டீரேங்கிற சொற்றொடரே வருது.
சரி, இப்ப ஆலை அப்படிங்கிறது கரும்பாலைகளை குறிக்குது. அதை கொண்ட குளிர்ச்சியான கழனிகள், வயல் எல்லாம் அவற்றை உடையதும், சோலைகள்ல வண்டுகள்லாம் தேன் உண்டு, நர உண்டுன்னு நரனா தேனு, நரவுன்னா தேன். அப்ப தேனை உண்டு அந்த சோலையில வண்டினங்கள்லாம் என்ன பாடுதான், இசை பாடுது சுவாமிக்கு. அப்படி இசை பாடி மகிழ்விக்கக்கூடிய காலை நேரங்கள்ல இனிய மொழியை பேசக்கூடிய மகளிர் ஆலயத்துக்கு வந்து கை கூப்பி தொழ பாலையாழ் ஒலிக்கக்கூடிய சிறப்பை உடையது இந்த தலம் வேணுபுரம். அதுல நீரு எப்படி இருக்கேரு, அவங்க எல்லாம் கை தொழுதாங்க. மெய் மாதினோடும் அப்படின்னு சொல்றாங்களே, உடம்புல இடப்பாகம் அம்மையோடு கூடி அழகாக இந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கின்றீர் என்று சொல்லுகிறார். ஆலைங்கிறது கரும்பாலையை குறிக்குன்னு பார்த்தோம். நரவுன்னா தேனு, தூ அப்படிங்கிற சொல் வந்து தூய்மையை குறிக்கும். காலையே புகுந்திரஞ்சி கைதொழ அப்படின்னு சொன்னதுனால அந்த காலத்துல பெண்கள்லாம் நாள்தோறும் தவறாமல் கோயிலுக்கு சென்று வழிபட்டார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து நமக்கு இதன் மூலம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டுகொள்ள முடிகிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? பாலையாழ் அப்படிங்கிறது நால் பெரும் பண்கள்ல ஒன்று அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தலத்தை நீர் விரும்பி அம்மையோடு இங்கு வீற்றிருக்கின்றீர் என்று சொல்லுகிறார். சரி, இனி ஆறாவது பாடல். மணிமல்கு மால்வரைமேன் மாதினோடு மகிழ்ந்திருந்தீர், துணிமல்கு கோவணத்தீர் சுடுகாட்டில் ஆட்டுகந்தீர், பணிமல்கு மறையோர்கள் பரிந்திரஞ்ச வேணுபுரத்து அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே என்று சொல்லுகிறார். மணிகள் பதித்த பெரிய திருத்தோணிமலை மீது உமையம்மையோடு மகிழ், அங்க சுவாமி உருவ திருமேனில அம்பாள் கூட இருக்கிறார், அதனால மகிழ்ந்து உரைபவரே அப்படின்னு சொல்லி கிழித்த கோவண ஆடையை உடுத்தவர், சுடுகாட்டில் ஆடுவதை விரும்புபவர். அதற்கு அடுத்தாற் போல தொண்டில் விருப்பமுடைய அந்தணர்கள் அன்போடு அத பரிந்து அப்படிங்கிறது அன்பு, பரிவு. அதனால அன்பு கொண்டு அவங்கெல்லாம் வணங்க இறைஞ்சன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் வணங்க சுவாமி வந்து என்ன செய்யறாராம், அந்த தலத்துல இருக்கக்கூடிய பெருமான் அருள் பாலிக்கின்றார். அத்தகைய அந்த வேணுபுரத்தில் விளங்கக்கூடிய தன்மை மிக்க கோயில் உமக்கு உரிய கோயில் என்று விரும்பி இங்கே அமர்ந்திருக்கின்றீர் என்று சொல்லுகிறார். உண்மைதானே, சுவாமி அங்க மிகவும் விரும்பித்தானே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். அந்த சுடுகாட்டில் ஆட்டுகந்திர ஆட்டு அப்படிங்கிறது கூத்து. சுவாமி அப்பமும் பஞ்சகிருத்தியத்துக்காக நடனம் செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். சரி, இனி ஏழாம் பாடல். நீலஞ்சேர் மிடற்றினை நீண்ட செஞ்சடையினீர் கோலஞ்சேர் விடையினீர் கொடுங்காலந்தனை செற்றீர் ஆலஞ்சேர் கழனி அழகார் வேணுபுரம் அமரும் கோலம் சேர் கோயிலே கோயிலா கொண்டீரே என்பது பாடல். முதல் வரியே நீலம் சேர் மிடற்றினீர், நீல நிறம் சேர்ந்து அந்த கரை கண்டத்தை உடையவர் நீலகண்டர். அதனால இந்த பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அப்புறம் நீண்ட ஜடையாவும் இருக்கு, செஞ்சடையாவும் இருக்கு. திருப்பனந்தாள்ல சுவாமி திருநாமம் செஞ்சடையப்பர். அடுத்து கோலம் சேர் விடை நீர்னா அழகான கோலம்ங்கிறது இங்க அழகுங்கிற பொருள் தருது. அழகான ரிஷபத்தை வாகனமாக கொண்டவர், அந்த கொடிய காலனை அழித்தவர். அதுக்கப்புறம் ஆலம்னா நீர், தண்ணீர் நிரம்பிய கழனிகளை உடைய அழகான வேணுபுரத்துல திருப்பி ஒரு கோலம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த வேலைப்பாடுகளோடு விளங்கி தோன்றக்கூடிய கோயிலை உமக்கு உரிய கோயில் என கொண்டுள்ளீர். இதுலயும் கொண்டீரேன்னு தான் சொல்லியிருக்கார். சரி, இனி எட்டாவது பாடல். இறைமண்டி சங்கேறும் கடல் சூழ் தென் இலங்கையர்கோன் விரைமண்டு முடிநெறிய விரல் வைத்தீர் வரை தன்னில் கரைமண்டி பேர் ஓதம் கலந்து ஏற்றும் கடற்கவினார் விரைமண்டு வேணுபுரம் மே அமர்ந்து மிக்கீரே அப்படின்னு சொல்றார். முதல்ல சங்கு, சங்குகள் இறைகளை மிகுதியாக உண்டு கரையில ஏறி என்ன செய்தான், இறை மண்டி அப்படின்னா அது சாப்பாடு அதிகமா உண்டு, அதனால கரையில ஏறி இளைப்பாறுதான். ஆக அப்படி கடலால் சூழப்பட்ட தென் திசையில் உள்ள இலங்கையர் மன்னனாகிய ராவணனோட விரை அப்படின்னா மனம்னு நமக்கு தெரியும். மனமிக்க முடிகள் பத்தும் அவன் வாசன திரவியங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருப்பான் இல்லையா, அதெல்லாம் நெறியும்படியாக கைலை மலையின் கீழ் அவனை அடர்த்து, அதாவது அகப்படுத்தி கால் விரலால் என்ன செஞ்சாரு, அடர்த்தார் என்று பார்க்கின்றோம். அப்புறம் ஓதம் பெருகி இல்லையா, கரையை அலைக்கக்கூடிய கடலை அடுத்துள்ள இல்லையா, ஓதம்னா நீர்னு அர்த்தம்.
அதனால பேரோதம் போது நிறைய அளவு நீர் வந்து கரையை அலைக்கக்கூடிய கடலை அடுத்துள்ள அழகான மணமிக்க அந்த வேணுபுரத்தையே உமக்குரிய பதியாக கொண்டு அமர்ந்து பெருமையால் இங்கே சிறந்து விளங்குகின்றீர் என்று எடுத்து சொல்லி இருக்கிறார். மிக்கீரே அப்படின்னு சொல்லியாச்சு. பெருமையில அவருக்கு மிச்சமா அவருக்கு ஈடா நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை இல்லையா? சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் என்று சைவ இல்லப்ப நாவலரும் சொல்லியிருப்பாரு. நிகரில் இறை என்றும் நம்முடைய திருவருட்பயன்லையும் சொல்லியிருக்கோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல 9வது பாடல். தீயோம்பும் மறைவாணர்க்கு ஆதியான் திசைமுகன் மால் போயோங்கி இழிந்தாரும் போற்றரிய திருவடியீர் பாயோங்கு மரக்கலங்கள் படுதிரையான் முத்துண்டு சேயோங்கு வேணுபுரம் செழும்பதியா திகழ்ந்தீரே என்பது பாடல். முத்தி ஓம்புறாங்க இல்லையா அந்தணர்கள். அந்த அந்தணர்களுக்கு முதல்வன் யாரு அப்படின்னு பார்த்தா திசைமுகன், திருமால் ஆகியோர். அவங்கெல்லாம் வானில் பறந்தும் நிலத்தை அகழ்ந்தும் காணுதற்கரிய அந்த திருமுடி திருவடிகளை உடையவர். அலைகளால் மோதக்கூடிய பெரிய பாய்மர கலங்களை கொண்ட கடலை அடுத்துள்ளதும் கடற்கரையில இருக்கிற தலம். நீண்டு வளர்ந்த மூங்கிலை தல விருட்சமாக கொண்டிருப்பதால் மூங்கிலுக்கு வேணும்னு ஒரு பேர் உண்டு இல்லையா? வேணுபுரத்தையே உமக்குரிய வளமான, அதான் செழும்பதினா வளமான பதி, வளமான தலமாக கொண்டு திகழ்ந்தீரேனா அங்கு விளங்குகின்றீர் அப்படிங்கிறது பொருள். சரி, ஓங்குதல் பிரம்மனோட செயல், இழிதல் வந்து மாலோட செயல். அதுல அவங்க ரெண்டு பேரும் ஓங்கி இழிந்தாங்க. ஓங்கு மேல பக்க போனது பிரம்மன், கீழே பக்க வந்தது திருமால். அப்போ ஒரு அருமையான ஒரு சொற்றொடர், போற்றரிய திருவடி இல்லையா? போற்றரிய திருவடின்னா அவங்க ரெண்டு பேரால வழிபாடு செய்ய முடியாத திருவடி அந்த அப்படின்னு அந்த திருவடி சிறப்பு, அவங்க காண்பதற்கே அரியதான திருவடி என்று அழகாக சொல்லி, பழைய காலத்துல மரக்கலங்கள் இல்லையா இருந்ததெல்லாம் தெளிவாகுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
சேயோங்கு இல்லையா, நல்ல அப்படின்னா என்னன்னா நல்ல விண்ணில் ஓங்கிய முயற்சியை இதுல எடுத்து காட்டுது. நல்ல சிறப்பான தலம் அப்படிங்கிறது நமக்கு அழகா எடுத்து சொல்லும். இனி 10வது பாடல். நிலையார்ந்த உண்டியினீர் நெடுங்குண்டர் சாக்கியர்கள் புலையானார் அறவுரையை போற்றாது உன் பொன்னடியே நிலையாக பேணி சரணென்றார் தமை என்றும் விலையாக வாழ்கொண்டு வேணுபுரம் விரும்பினையே என்பது பாடல். அதாவது நிலையார்ந்த உண்டி நீர் அப்படின்னு நின்று கொண்டே உண்பவர்கள், அது யாரு? சமணர்கள். அடுத்து நெடுங்குண்டர் சாக்கியர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. பௌத்தர்களையும் சொல்லி அவங்களுடைய புலையானார் இல்லையா, கீழான அவங்களுடைய அறிவுரைகளை எல்லாம் போற்றாது விரும்பாது உன்னோட பொன் அடிகளை விரும்பி நீயே சரண் என்று யாரெல்லாம் அடைந்தார்களோ அவர்களை எப்போதும் அவர்களுக்கு உன்னை தந்து அவர்களை கொள்ளும் விலை ஈட்ல அழகா இல்லையா, சரணென்றார் தம்மை என்றும் விலையாக ஆட்கொண்டு இல்லையா, வேணுபுரம் விரும்பினையே அப்படி கொடுக்கறதுக்காகவே இந்த வேணுபுரம்ங்கிற தலத்தை உன்னோட தலமா விரும்பி இருக்கிறியா, விரும்பினேன்னு சொல்லி விரும்பி இருக்கிறார் சுவாமி அந்த தலத்துல. இப்போ உன் பொன்னடியே நிலையாக பேணி நீயே சரண் என்றாரு என்றும் விலையாக ஆட்கொள்ளும் திறம்னு ஒரு அருமையான ஒரு செய்தியை நமக்கு சொல்லியிருக்கார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர் என்று அழகாக மணிவாசக பெருமான் பாடினார் இல்லையா, அதே கருத்து தான். அவ மொத்தத்துல இந்த பதிகத்துல ஆனா நிறைவு பாடல் இல்லை. ஆனால் பெருமானுடைய கீர்த்திகள் எல்லாம் பேசப்பட்டு அவர் சீகாழி தலத்தை மிகவும் விரும்பி எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தி நமக்கு காட்டப்பட்டுள்ளது. சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களுக்கும் இதை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.